இந்த பொண்ணு மட்டும் தனியா வீட்ல இருக்கும் போது போர் அடிக்குதுன்னு போன்ல பேய் கதை கேட்டுட்டு இருக்கா. அந்த பேய் கதையில ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குற ஒரு பாப்பிங்கிற நர்ஸோட கதையை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. பாப்பி ஒரு நாள் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது கை கட் பண்ணி Dress ஃபுல்லா ரத்தமாகுது அப்படின்னு அந்த கதையில வருது. அதுக்கேத்த மாதிரி இவ கையும் கட் ஆகுது.
என்ன
என்னடா இது கதையில வரதெல்லாம் நமக்கு அப்படியே நடக்குதுன்னு இவ யோசிச்சிட்டே இருக்கும் போது பாப்பி வேலை பார்த்துட்டு இருந்த ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லாத வார்ட்ல இருந்து யாரோ இருமுற மாதிரி சத்தம் வருதுன்னு கதையில வர அதுக்கேத்த மாதிரி உண்மையிலேயே யாரோ இவ வீட்டுக்குள்ள இருந்து இருமுறாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா ஏதோ அமானுஷமா நடந்துட்டு இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு கையில கத்தியோட அந்த ரூமை நோக்கி மெல்ல மெல்ல நடந்து வர செத்து போன ஒரு ஆளோட பெட்ல யாரோ படுத்திருக்க மாதிரி பாப்பிக்கு தெரியுதுன்னு கதையில வருது. அதுக்கேத்த மாதிரியே யாருமே இல்லாத இவளோட பெட்ல யாரோ படுத்திருக்காங்க. கதையில வர மாதிரியே யாராச்சும் செத்து போன ஆள் இங்க படுத்திருப்பாங்களோ அப்படின்னு இந்த பொண்ணு மெல்ல மெல்ல பயந்துகிட்டு பெட்டுக்கிட்ட நெருங்கி வர அந்த உருவம் ஆடுது. அவ்வளவுதான், இந்த பொண்ணு கால்ல விடல. வேக வேகமா கதவு திறந்து வெளியே போலான்னு பார்த்தா கதவுக்கு வெளியே யாரோ நின்னுட்டு இருக்காங்க. ஆள் வைக்கிற இடம் எல்லாம் கண்ணி வெடி வச்சா நான் என்னடா பண்ண முடியும்னு இந்த பொண்ணு பயத்தோட நிக்கும் போது அடுத்து இந்த பொண்ணுக்கு என்னாச்சு? தப்பிச்சாலா இல்லையான்னு பார்ட் 2 பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.